என்ன செய்யணும் அம்மாநிலத்தை பேணி பாதுகாக்கணும் மூணாவது சொன்னார்கள் ஹலீஃபா நல்ல அழகான குணம் இருக்கணும் நாலாவது சொன்னார்கள் வாய்ப்பது உங்களோட உணவுல பரிசுத்த தன்னை இருக்கணும் உணவு ஹலாலாக இருக்கணும் ஒரு பத்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னால அல்ஹம்துரில்லா எங்களோட நாட்டுல ஹலாலை பற்றி பேசி எல்லா இடங்களிலும் ஹலால் ஹலால் என்று பேசி ஓரளவு நாங்க மிச்சல் கவனமாக இருந்தோம் அதற்கு பின்னால வந்த சில பேரினவாதிகள் இந்த ஹலால வச்சு இவங்க சம்பாதிக்கிறாங்க ஜமீத்தருடமா சம்பாதிக்கிறாங்க பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைத்து அது இப்பொழுது பிரைவேட் கம்பெனிக்கு போய் அலமதுல்ல அவர்களும் நல்லபடி செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இப்பொழுது ஆரம்பத்தில் நாங்க பார்த்த அளவுக்கு கூட பார்க்கப்படுவதில்லை நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் வந்திருக்குது இப்ப கடைகள் பாதைகள் உள்ள கடைகள் அதுல வெறும் உணவை தான் பாக்குறாங்களே தவிர அதை செய்யக்கூடியவர்கள் யாரு அதற்கு வரக்கூடிய மாமிஷங்கள் எங்கிருந்து வருது அநேகமா பார்க்கப்படுவதில்லை கொழும்புல சில பிரபலியமான ஐஸ்கிரீம் கடைகள் இருக்குது எங்கட நிறைய ஆண்களும் அபாய போட்டுக்கொண்டு பெண்களும் போறாங்க நான் பெயர் சொல்லல்ல நீங்க முதல்ல பார்க்கணும் அங்க அங்க அவர்கள் ஹலால் எடுத்திருக்கிறாங்களா ஹலால் எ நாட்டில் உள்ள கம்பெனியில ஹலால் எடுத்து வெளிநாட்டு கம்பெனி ஒன்று வந்து இலங்கையில் உள்ள பொருட்களுக்கு ஹலால் எந்த கொடுக்க நாட்டுடைய மிக பிரபலமான ஒரு விமான நிறுவனம் அங்கேயும் அவர்கள் உணவுகளை பரிமாறும் பொழுது ஹலால் அந்த பிரபலமான விமான நிறுவனம் எங்க அதாவது ஹலால் கம்பெனியில அவர்கள் ஹலால் சர்டிபிகேட் எடுத்ததில்லை சில வருடங்களுக்கு முன்னால வந்து ஹலால் கேட்டாங்க கேட்ட நேரத்துல நாங்க உங்களோட அந்த கிச்சனை செக் பண்ணணும் என்று கேட்ட நேரத்துல அந்த கிச்சன்ல எல்லாம் இருக்குது ஹலாலுக்குன்னு சொல்லி தனியா இல்ல எங்க சில நேரத்துல வேற சில நாடுகளுக்கு பறக்கும் பொழுது அந்த விமானத்துல போக்கும் பரிமாறுகிறார்கள் ஆனா யாரு கேட்டாலும் ஹலால்ன்றாங்க எங்களோட உங்களும் ஹலால் சொன்ன உடனே கண்ணை மூடிக்கொண்டு காலமெல்லாம் சாப்பிடுறோம் சிக்கன் ஒரு ஒரு பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் பிரியாணம் செய்யற நேரத்துல அந்த மாமிஷம் சாப்பிடாட்டி என்ன நடக்க போகுது ஏன் அவங்கள்ட்ட வெஜிடேரியன் இருக்கும் சில பேர் அவங்கள்ட்ட சீ ஃபுட்ஸ் இருக்கும் அதை எடுத்து சாப்பிட்டா என்ன எங்கட பலர்கள் அதுல கவனீனமாக இருக்கிறார்கள் அவர்கள் ஹலால் சர்டிபிகேட்ட தாங்கண்டா எங்கட நாட்டில் உள்ள சர்டிபிகேட் இல்ல மலேசியாவுடைய ஹலால் சர்டிபிகேட்டை வச்சு தான் இருக்கிறாங்க ஆனா பலர்கள் ஹலால் சொன்ன உடனே உடனடியாக நம்பி விடுகின்றார்கள் மேலான பெரியார்களே சகோர்களே சமீப காலமாக நிறைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களும் ஹோட்டல்களிலேயும் எகடவர்கள் விருந்து வைக்கின்றார்கள் அங்க போக்கும் வைக்கப்பட்டிருக்கிறது அங்க பண்டு இறைக்கும் பரிமாறப்படுகின்றது அங்க சில நேரங்களில் ஒரே கிச்சன் ஒரே சக்தி ஒரே அதாவது பாத்திரங்கள் ஒரே மாதிரியான கரண்டிகள் மேலான பெரியார்களே சகோதரர்களே அதனால முதல்ல நாங்க பார்க்கணும் இங்க நூற்றுக்கு நூறு எல்லாம் செப்பரேட் ஆயிருக்கதா ஹலால் என்றா ஹலாலுக்கு வேறையா கிச்சன் வேறையா பாத்திரம் எல்லாம் இருக்குதா எப்படி எங்களுக்கு மனசு வரும் பக்கத்துல போக்கு இருக்குது எங்கிட்ட ஹலால் மீட் இருக்குது எப்படி மனசாட்சி நொண்டு இருக்குதா இல்லையா சொல்லுவாங்க இல்ல இல்ல அது ஹராம் இது ஹலால் என்று மேலான பெரியார்களே ஷஹோர்களே நான் ஹராம்னு சொல்ல வரல எங்க உங்களுக்கு சந்தேகம் இருக்குதோ அதை விட்டுடுங்க நபியுடைய ஹதீஸ் எதுல சந்தேகம் இருக்குதோ அதை விடுங்க எதுல சந்தேகம் இல்லையோ அதை நீங்க கொள்ளுங்க மேலான பெரியார்களே சகோதரர்களே அதனால ஹதரத் ஹக்கீம் அலேஹி சலாத்து வசலாம் அவர்களுடைய பெயரில் தனியான ஒரு சூரா நபிமார்களுடைய பேருகள்ல பல சூறாக்கள் ஆனால் நபி அல்லாத ஒரு நல்ல மனிதருடைய பெயரில் சூறாண்டா அதுல சுக்மான் அலேஹி சலாத்து வசலாம் இம்மா மாலிக் ரஹமஹுல்லா தன்னுடைய மோத்தால பதிவு செய்திருக்கிறார்கள் அவர்கள்ட கேட்க படிச்சு நீங்க இந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்தை அடைந்தது எதன் மூலம் அப்ப அவர்கள் சொன்னது மூன்றே மூன்று விடயம் ஒன்று உண்மையை பேசுவதுமான நிறைவேற்றுவது மூணாவது விடயங்களில் ஈடுபடாமல் இருப்பது இந்த மூன்றின் மூலமாகத்தான் அல்லாஹ் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தினான் என்று அதற்குள் ஹக்கீம் அலேஹி அவர்கள் சொன்னதாக இம மாலிக் ரஹிமகுல்லா பதிவு செய்திருக்கிறார்கள் மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கனவான்களே சகோதரர்களே அதனால அம்மானதம் என்றா வெறும் பொரு மாத்திரமானம் என்பதில் பொருட்களாக இருக்கலாம் பேச்சுக்களாக இருக்கலாம் செயல்களாக இருக்கலாம் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளாக இருக்கலாம் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் பேச்சாக அவர்களுடைய செயலாக அவர்களுடைய வேறு எதுவாக இருந்தாலும் சரி அதை சொன்னால் குற்றவாளியாக ஆக்கப்படுவோம் அதனால தான் கிடைப்பேன் நம்பிக்கைக்குரியவர் நாணயமானவர் நேர்மையானவர் என்ற பட்டத்தை அவர்களுக்கு மூதாவியர்களும் அலம் துல்லா இதுல ரொம்ப கவனமாக பேருதலாக இருந்தார்கள் நான் எதை சொல்ல வருகிறேன் என்றால் இப்பொழுது மீடியாவுல எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது பரத்த கூடாது என்ற ஒரு விவசாயே ஒரு பாகுபாடு இல்லாமல் கிடைப்பது எல்லாத்தையும் வாரது எல்லாத்தையும் அதனுடைய நம்பகத்தன்மை அதில் உள்ள உண்மை எதை சொல்லணும் எதை செய்யணும் எதை மக்களுக்கு பரத்தோனும் என்ற வித்தியாசமே இல்லாமல் செய்து கொண்டிருப்பதன் காரணமாக சில வேலைகளில் நன்மைகளை விட பெரும் பெரும் பாவங்களை சம்பாதிக்க வேண்டிய ஒரு துரதிஷ்ட நிலைமைகளுக்கு ஏற்படும்